வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சூரியன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, 12 கட்டத்தில் சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிற ஜாதகர் வந்து பெரிய புகழடைவு, அப்படி பணவரவு நிறைய ஏற்படும். அதே மாதிரி செல்வாக்கு இருக்கிற ஆளாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வந்து தனியாக தெரிவார். அடா இவரா இவங்களா, ஏதாவது இவங்க கிட்ட எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை பர்ஃபெக்ஷனாக செஞ்சு அதுக்கான அவங்கள நம்பி கொடுத்தா நம்ம பேர் வந்து காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நிர்வாகம் திறமை இருக்கும். அதே மாதிரி லக்ஸூரி ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து வாழ ஆசைப்படுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் வாங்குறதா இருந்தாலுமே அதை வந்து சொகுசாக தான், அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு கார் வாங்குறதா இருந்தாலும் லக்ஸூரியாக வாங்க ஆசைப்படுவீங்க. ஒரு பைக் வாங்குறதா இருந்தாலும் லக்ஸூரியாக, அதை நார்மல் பைக் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலுமே ஒரு பெரிய வீடாக பெரிய பங்களாவாக கட்டலான்னு தான் யோசிப்பீங்க. அதுக்கான டைம் காலதாமதம் ஆனாலுமே எனக்கு பெருசாக தான் வேணும்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அப்புறம் சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி வந்து அப்பா சொந்தத்துலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அப்பா வழியிலேருந்து வர சொந்தத்துலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுக்கிரனுங்கிறது அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன்னா அந்த நிர்வாகம், ஆளுமை திறன். அப்போ வரக்கூடிய பெண் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆளுமை திறனாகவும் ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமை திறன், இந்த மாதிரி வந்து நிர்வாகம் செய்யக்கூடிய திறமையுடையவர்களாக இருப்பாங்க. அவங்க உங்கள் குடும்பத்தில் வந்ததுக்கப்புறம் தான், கல்யாணம் பண்ணி உங்கள் குடும்பத்தில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களே வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து மேலே எடுத்துகிட்டு போவாங்க. உங்களோட குடும்பத்தை வந்து நல்ல நிர்வாகம் செஞ்சு அவங்க தான் உங்கள் குடும்பத்தை நிர்வாகம் செஞ்சு உங்கள் வாழ்க்கையை வந்து உங்கள் வாழ்க்கையும் குடும்பத்தையும் மேலே எடுத்துகிட்டு போவாங்கன்னே சொல்லலாம். அடுத்து வந்து எப்படின்னா சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருந்தால் கண் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சூரியனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். இந்த ரெண்டு தீய கிரகங்கள் சேர்ந்தால் தீய பலன்களை தான் தரும். ஏன்னா அந்த சூரியனும் சுக்கிரனும் வந்து பகை கிரகங்கள், அப்போ தீய பலன்களை தான் தரும். அது அப்போது அந்த காலகட்டத்தில், அதாவது சூரிய தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை சூரிய புத்தியில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேணும். ஓகேவா? அதாவது இந்த ஏன்னா ரெண்டும் பகை கிரகங்கள்ல, அப்போ ரெண்டு எனிமீஸ் இருந்தால் எப்படி இருக்கும், அதனால் வந்து அதனால் அப்படி சொல்கிறேன். ஓகேவா? அதனால் வந்து அப்போது யாரை வழிபடணும் அப்படின்னா சூரியன்னா சிவனை குறிக்குது, சுக்கிரன்னா கலைகளை குறிக்குது. ஓகேவா? அப்போது யாரை வழிபடணும்னா நடராஜரை வந்து வழிபட்டால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் வந்து எப்படின்னா உங்களோட எதாக இருந்தாலுமே ஒரு திங்கிங் வந்து பெருசாக இருக்கும். ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணணும்னா பெருசாக அச்சீவ் பண்ணணும். ஒரு ஒரு அதாவது ஒரு வெளியில் போனாலுமே காசை பற்றி எதிர்பார்க்காம நல்லா தாராளமாக செலவு பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. எப்படி சொல்கிறது, அதாவது சொகுசு பயணங்களை வந்து மேற்கொள்றதுல உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும். அதாவது சொகுசாக ஒரு பயணம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வர்றது, ஃபாரின்க்கோ இல்லை இங்கே வெளியிலே போயிட்டு வர்றது, வேறு ஸ்டேட்டுக்கு போயிட்டு வர்றதோ, இந்த மாதிரி சொகுசு பயணத்தை வந்து ரொம்ப விரும்புவீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். அதே மாதிரி சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் இதெல்லாம் தான் பலன். ஆனால் சில டிகிரி வந்து இருக்குது. அதாவது சூரியனும் சுக்கிரனும் வந்து ரொம்ப க்ளோஸாக இணைஞ்சிருந்தா சூரியன் வந்து சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்திடுவா. அப்படி அப்போ அஸ்தங்கப்படுத்தியிருந்தால் ஜாதகருக்கு வந்து சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து கம்மியாக, தடை தாமதம் ஏற்படும். ஏன்னா சூரியன் வந்து அந்த சுக்கிரனோட பலத்தை எல்லாம் இழுத்துட்டு சுக்கிரனை வந்து பலம் இல்லாத மாதிரி பலம் இல்லாத மாதிரி ஆயிடுவார், வலு இழந்துருவார். ஓகேவா? அப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சுக்கிரனுக்கான நாள் வந்து வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கிறது, அதே மாதிரி வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, அதே மாதிரி வந்து அப்போ வந்து பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, ஏழைங்களுக்கு ஆடைகள் எடுத்து கொடுக்கறது, சாப்பாடு உணவளிக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறப்போ வந்து சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தீய தீய பலன்கள் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி அதனால் சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருந்தால் எவ்வளோ டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். 5 டிகிரிக்குள்ளே சேர்ந்துருந்தால் அது வந்து சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாயிரும் சூரியனோட. அப்போ சூரியன் வந்து பலம் ஃபுல்லாக பலத்தை இழுத்துருவார், சுக்கிரன் வந்து வலு இல்லாமல் இருப்பா அப்படி. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் அதை பார்த்துக்கணும்.